பைய போங்க
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் மேல்கோட்டு செல்வா போயிட்டு செல்வா இரு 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 போயிரு. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம்
பைய போங்க பைய போங்க. அண்ணே
12 வண்டிகள் 11 வண்டிகள் 11 வண்டிகள். முதலாவதாக பாகனேரி பிஆர்பி குரூப் தேசியா ஸ்ரீ நாச்சியார்.
அண்ணே பைய போங்க
இரண்டாவது பிடிப்பதற்கு உத்தரபாண்டி தேவரா என்ப தனுமுடி பெரிய நாயகியா கோமாக்கப்பட்டு ராமநாத தேவர் நினைவாக பறவை நகரத்தந்தை சோனைமுத்து சேர்வை நினைவாக சின்ன வேலம்மாளா கல்லல் களத்தியினர் உடையப்பா ராதிகா ராமநாதன் ஊராட்சி மன்ற தலைவரா. கடுமையான போராட்டம், ஒன்றல்ல இரண்டல்ல கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சிவகங்கை மாயாண்டி சித்தர் துணை தெற்கிறத வீதி ராஜ ராஜேஸ்வரியா.
பைய பைய
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ஆப்பனூர், இரண்டாவதாக ஆப்பனூர், மூன்றாவதாக பாகனேரி பிஆர்பி தேசிகா நாச்சியார்,
பைய போங்கண்ணே அண்ணே. இந்த இவர் கூட அப்படியே ஒட்டிக்கிட்டே போயிருங்க.
தேசிகா ஸ்ரீ நாச்சியார். நான்காவது பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 11 வண்டிகள். பின்னாடி போய் தம்பி புல்லட்டு கிடைக்கலாம் போடா தம்பி, நீங்க வாங்க தம்பி, எல்லாரும் சொல்லியாச்சு வந்துருங்க. வீடியோ வண்டி தர மத்த பைக்ல வந்துரு.
பைய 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 அண்ணே பைய பைய
நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்ற சிறியம்மா பெரிய மாட்டு வீடியோ வண்டி தர கமிட்டி வண்டி இருக்கு. பந்தயம் பார்க்கறதுக்கு இருக்கக்கூடாது. கமிட்டி வண்டி பந்தயம் பார்க்கறதுக்கு முன்னாடி போல பைக் அனுப்பு.
பைய போங்கண்ணே. ஆடு அங்கே வருது.
வீடியோ வண்டி தர மத்த வெள்ளப்படி கட்டுற வண்டி கூட முன்னாடி பைக் அனுப்பிவிடு.
பேக் சீட்டு பூரா முன்னாடி போச்சுல்ல.
நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டு
பைய போங்க பைய போங்க. அப்படியே ஒரு மாடாக விடுங்க அப்படியே. அண்ணே அப்படியே விடுங்கண்ணே. மாடு போட்டோம், மொதல் மாடு போட்டோம் விடுங்க.
ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பனூர் முத்து இளையாண்டி தேவர் சக்கந்தி மில்கேட்டு பாண்டி கோடார்.
மொதல் மாடை விட்டுருங்கண்ணே.
மூன்றாவதாக பாகனேரி பிஆர்பி தேசிகா நாச்சியார். நான்காவது பிடிப்பதற்கு பரவையா கல்லலா?
பைய பைய.
அல்ல புல்லட் வாரு, வாங்கண்ணே வாங்கண்ணே. இந்த மூணு பேர் வாரு, வாங்க வாங்க முன்னாடி வாங்க. நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 11 வண்டிகள் 11 வண்டிகள்.
ஆ ஓகே ஓகே.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு
பைய போங்க பைய போங்க.
பைய போங்கண்ணே. இந்த மூணு மாடையும் விட்டுருங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு
எவ்வளவா?
ஆ, மூணு மாடை
பொறுக்கு ராஜ ராஜேஷ். சரி, இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் முத்து இருவாண்டி தேவர் சக்கந்தி மில்கேட் பாண்டி கோனார்.
மூணு மாடையும் விட்டுருங்க. நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு பனங்குடி பெரிய நாயகி அம்மன் துணையா? பனங்குடி பெரிய நாயகி அம்மன் துணை.
அப்படியே இருங்க, போட்டு.
நான்காவதாக
பைய பைய
பாகனேரியை சேர்ந்த PRC Desika Nachiya. ஐந்தாவது இடத்தை பிடிப்பவருக்கு கூமாச்சிப்பட்டி பாவண்ண ராமையா தேவர் நினைவாக பறவை நகரத்தந்தை சோனிமுத்து சேர்வாய்.
அப்படியே எல்லாத்தையும் விடுங்க.
ஆறாவதாக
ஆ
அரிமளம்.
போடுமா?
அப்படியே எல்லா மாடையும் விடுங்க. அப்படியே நிப்பாட்டுங்க. அப்படியே நிப்பாட்டுங்கண்ணே.
போடுவா?
ஆ, நிப்பாட்டுங்க. இந்த மாடை அப்படியே. ஆ, போட்டு போட்டு போட்டு. ஆ, அப்படியே போட்டு போட்டு. அப்படியே ஒவ்வொரு மாடாக மாறி போங்க. அப்படியே போட்டு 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 போட்டு. ஆ, அப்படியே போங்க. அப்படியே மாறி போங்க. பைய பைய.
மாடு இன்னும் ஸ்பீடு வரல.
ஆ, அது ஓடிடுச்சு கடத்தி. போட்டு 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 போட்டு. அப்படியே முன்னாடி போங்க. போட்டு போட்டு போக மாட்டேன், போயிருங்க போயிருங்க. போக மாட்டேன். அப்படியே இதுக்கு நேரம் காட்டிட்டு போட்டு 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 முன்னாடி போங்க.
போவா?
ஆ, போயிட்டே இருங்க.
அப்படியே போங்க, அப்படியே போங்க.
சிவகங்கை மாவட்டம் பாகை வாய்க்கோட்டை நாடு பாகனேரி பாலசாத்தையனார் கோவிலுடைய மகா கும்பாபிஷேக நாளை முன்னிட்டு கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு
போட்டு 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 போங்க போங்க போங்க, மாறி போங்க. ஏறும்போது டக்குன்னு ஏறிடுங்க.
அந்த மாட்டை ஓட்டி வருகின்ற சாமி எங்க இரண்டாவது பரிசை பெறுவதற்கு பனங்குடியை சேர்ந்த பெரிய நாயகி அம்மன் துணை ஓட்டி வருகின்ற சாரதி ராஜகுமார். மூன்றாவதாக கூமாச்சிப்பட்டி பாவண்ணா ராமையா தேவர் நினைவாக பறவை நகரத்தண்டை சோனை முத்து தேர்வு நினைவாக சின்ன வேலமால் ஓட்டி வருகின்ற சாரதி மல்லியப்பூ மணி. நான்காவதாக ஆப்பனூர் முத்து இல்லந்தி தேர்வு சக்கந்தி வீட்டு பாண்டிக்கோடர்.
போட்டு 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 போட்டு.
ஒன்றல்ல இரண்டல்ல 11 வண்டிகள், 11 வண்டிகள்.
பைய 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 போங்க, பைய போங்க.
பின்னாடி டூ வீலர் கூடு, இந்த பச்சை கொடி கட்டி இருக்கலாம், இப்ப வெள்ளை கொடி கட்டி இருக்கலாம், எதுக்கு எல்லாம் முன்னாடி போற வண்டி அனுப்புற கிளம்புற வீடு வண்டி தவிர மற்ற பைக்ல வாங்கினாரு.
சென்றாங்கண்ணே.
முதல் பரிசை பெறுவதற்கு பனங்குடி பெரிய நாயகி அம்மன் துணை. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு தெற்கிரவ வீதி ராஜராஜேஸ்வரியா உக்கிரபாண்டி தேவரா கூமாச்சிப்பட்டி பாவனா ராமதா தேவர் நிர்வாக மகரம் பறவை நகரத்தந்தை சோனிமுத்து தேர்வு நினைவாக சின்ன வேலமாரா.
இன்ப விடுங்க போட்டோம். அண்ணே இன்ப விட்டுருங்க போட்டோம். ஓராண்டி ஓராண்டி விடுங்க, இன்ப போட்டோம்.
கடுமையான போராட்டம். அரிமளம் குறும்புப்பட்டி சீனாத்தானா ராஜா மலை
ஏய் ஏய்
அரிமளம் அரிமளம் சேத்து மேல் செல்ல
பைய பைய போட்டோம்.
49 கிங் டிரைவர் நினைவாக குறும்புப்பட்டி சீனாத்தானா ராஜா வடமலை.
பைய பைய பையனே பையனே
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 11 வண்டிகள், 11 வண்டிகள்.
பைய போங்க, நீங்கள் பைய போங்க, நான் சொல்கிறேன்.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாயாண்டி சித்தர் துணை இருக்கிற வீதி
ஆ
இரண்டாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக TN 49 king tiger நினைவாக திரும்பப்பட்டி மதமடக்கி ராஜா சீனாத்தான ராஜா.
பைய பைய போங்க, அப்படியே போங்க.
ஒரு பிக்கப் எடுத்து வைங்க. போ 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 போயிட்டேன். விந்து கொஞ்சம் பாத்துக்க விந்து. மூன்றாவதாக மணமொழி பெரிய நாயகி, நான்காவதாக கூமாச்சிப்பட்டி பவன ராமையா தேவர் நினைவாக. நான் போட்டு தூக்கி போ. ஒன்றல்ல இரண்டல்ல 11 வண்டிகளில 5 வண்டிகள் தனியாக.
போக போக போயிட்டே இருங்க. மொத மாடு போயிருங்க.
11 வண்டிகளில 5 வண்டிகள் தனியாக. வளைவு இந்த உனக்கு இடது பக்கம்
இது மொத மாடு போங்க.
வளவு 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 பெரிய வளவு.
ஐயோ அட அடிமட்ட பட்டை அடிக்க தொடங்காதா? போடா போடுங்க போடா.
ஆடுனே இப்படி போவாது, இப்படி போவாதிய வளைவுல போயிருங்க போயிருங்க.
வாங்க உள்ள வாங்க வாங்க. முதல் பரிசு அப்படியே போ தம்பி. என்னடா அது கொஞ்சமா புரிஞ்சுக்கணும். வாங்கடா வாங்க வாங்க.
மொத மாடு போயிருங்கண்ணே, மொத மாடு போயிருங்கண்ணே.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாயாண்டி சித்தர் துணை தெற்கு வீதி ராஜராஜேஸ்வரி. அப்படியே போட்டு அப்படியே போட்டு மெதுவா அப்படியே போ.
போயிருங்க, மொத மாடு போயிருங்க.
தொட்டி தமிழ்ல கொடி நிப்பாட்டிக்க. நிப்பாட்டு, ஏற்றி நிப்பாட்டு, ஏற்றி நிப்பாட்டு, அப்புறம் திருப்பிக்கிறோம். 11 வண்டிதான். இரு இரு இரு
அப்படியே பைய போங்க. இந்த ஓரத்தில் வைங்க, அந்த ஓரத்தில்.
முதல் பரிசு பெறுவதற்கு மாயாண்டி சித்தர் துணை தெற்கு வீதி ராஜராஜேஸ்வரி.
ஆ அப்படியே போங்க. போட்டு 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 கொடிக்கு போயிருங்க, அவ்வளோதான்.
இரண்டாவதாக TN 49 king tyre நினைவாக திருப்பப்பட்டி மதமடங்கி சீனாத்தான ராஜா. மூன்றாவதாக மணமுடி பெரிய நாயகி. நான்காவதாக கூமாச்சிப்பட்டியை சேர்ந்த பாவன ராமராஜ நினைவாக.
ஹலோ, இந்தா நடுமாடு ஓடிக்கிட்டு இருக்கு. கொடிக்கு போயிட்டு இருக்கோம். ஆ கொடிக்கு போயிட்டு இருக்கோம். இன்னும் கேட்கல, இந்த பக்கத்தில் தான் எடுத்துக்கிருக்காப்புல.
எவ்வளோ ஸ்பேஸ் இருக்கு?
ஆ சரி இரு, இந்த கூப்பிட்றேன். ஆ இன்னும் 40 நிமிஷம் எடுக்கலானே. ஆ கொடி டிராக்டர் இருக்கு. போங்க போங்க, அங்கிட்டு போங்கண்ணே. ஐயோ எங்கிட்டு நிப்பாட்டுங்கண்ணே, வரேன். இருங்க இருங்க இருங்க, விடுங்க விடுங்க விடுங்க. கூட்டிருங்க, வண்டி எடுத்துட்டு போயிருங்க.
அப்படியே அவர் ஒட்டிக்கிட்டே போயிருங்க.
ஏய்
104
ஏய் பையன் போங்கண்ணே.
குடும்பப்பட்டி மதமடக்கி சீனாத்தானா ராஜா. இரண்டாவதாக மதப்படி பெரிய நாயகி அம்மன் துணை. மூன்றாவதாக தெற்கிறத வீதி ராஜராஜேஸ்வரி. நான்காவதாக கூமாட்டிப்பட்டி தேவனா ராமநாதேவர் நினைவாக பரம நகரத்தந்தை சோழமுத்து தேவர் நினைவாக சின்ன வேளாட்டார். மெதுவா மெதுவா மெதுவா.
நீங்கள் பையன் போங்கண்ணே. ஆ போங்க போ போ போனே போங்கண்ணே போங்கண்ணே போங்கண்ணே. ஓட்டுனே ஓட்டுனே.
ராஜராஜேஸ்வரி. நான்காவதாக ஆப்பனூர் முத்து இல்லாண்டி தேவர் சக்கங்கி மில்கேட் பாண்டி கோனாரா. வண்டி வந்து
இருண்ணே இருண்ணே விடுண்ணே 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 போட்டுண்ணே விடுண்ணே.
போடுமா?
ஆ போட்டு.
அடி அடி கம்பாத்தி அடி காங்கிரஸ் அடி எல்லாரையும் போட்டு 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 நீ மாறிக்க கமலு மாறி கமலு.
பையன் நீங்கள் பையன் போ.
அடி வேண்டை அடி அடி நான் ஆனந்தல் பார்ப்போம். முதல் பரிசு பெறுவதற்கு வேனுக்கு முன்னாடி தனியா எதுக்கு கமிட்டி வந்து எதுக்கு வாரிய பார்த்து கட்டிக்கிட்டு போங்க.
பைய போங்க.
வர வண்டியில போய்
முதல் பரிசு பெறுவதற்கு TN 49 king tiger நினைவாக குடும்பப்பட்டியை சேர்ந்த சீனாத்தான மதம் அடக்கி, இரண்டாவதாக பனங்குடி பெரிய நாயகி அம்மன் துணை, மூன்றாவதாக
பைய போங்கண்ணே, அண்ணே பைய போங்கண்ணே.
ஆப்பனூர், மூன்றாவதாக தெற்கிறத வீதி, நான்காவதாக கடுக்காப்பள்ளம் ஆப்பனூர், ஐந்தாவதாக பறவை. முதல் பரிசு பெறுவதற்கு TN 49 king tiger நினைவாக குடும்பப்பட்டி மதமடக்கி சீனாத்தான ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி கமல். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பனங்குடியை சேர்ந்த பெரிய நாயகி அம்மன் துணை, மூன்றாவதாக சிவகங்கை மாயாண்டி சித்தர் துணை தெற்கிற வீதியா ஆப்பனூர் முத்தூர்லாண்டி தேவர் சக்கங்கி மில்கேட் பாண்டி கோனாரா பறவை நகர தந்தை சோனைமுத்து தேர்வு நினைவாக கூமாச்சிப்பட்டி பாவண்ண ராமையா தேவரா. ஒன்றல்ல இரண்டு.
பைய போங்க, பைய போங்க.
தம்பி சண்டை விடாம போங்க, மாட்டுக்காரன் முன்னாடி போக சொல்லுங்க. என்ன சண்டை விட போறீங்க? சண்டை விடாம போங்க.
ஆ போங்க போங்க, அப்படியே பைய போயிட்டே இருங்க.
போ வரமாட்ட மாறுவ, முத மாட்ட மாறு, முத மாட்ட மாறு, வேணு முத மாட்ட மாறு. முதல் பரிசு பெறுவதற்கு மூன்றாவது பிடிப்பதற்கு சிவகங்கை மாயாண்டி சித்தர்கள் தெற்கு ரத வீதி ராஜராஜேஸ்வரி.
ஆ அப்படியே போயிட்டே இருங்க.
திருக்கு தலை வீடியோ எடுத்துருக்காயிரம். என்னது? முதல் பரிசு பெறுவதற்கு TN 49 king tiger நினைவாக குருப்பட்டி சீனாத்தான ராஜா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பனங்குடி பெரிய நாயகி அம்மன் துணை, மூன்றாவது பரிசு பெறுவதற்கு ஆப்பனூரா சிவகங்கை தெற்கிறத வீதியா பறவை நகர தந்தையா. இந்த வெள்ளக்குடி கட்டிருக்கலாம். என்ன கணக்குல என்ன பண்ணுவாங்க கட்சிங்க?
பெருமாள்லாம் ஓஞ்சி ஓடு,
ஆ
பெருமாள்லாம் ஓஞ்சி ஓடு. பெருமாள்லாம் சரி 20 ஸ்பீடு இந்த மாடு இல்லடா.
முதல் பரிசு பெறுவதற்கு TN 49
போ போ போ. பைய பைய பைய.
ராமையா தேவர் நினைவாக பறவை நகர தந்தை சோனிமுத்து தேர்வு நினைவாக சின்ன வேலம்மாளா தெற்கிறத வீதி ராஜராஜேஸ்வரி சிவகங்கை மாயாண்டி சித்தர் துணையா ஆப்பரை முட்டி இரண்டாண்டி தேவர் பாண்டி முதல் பரிசு பெறுவதற்கு TN 49
hello, இந்த வீடியோ எடுத்துக்கிருக்கேன்.
மதமடங்கி சீனாத்தான ராஜா அவரது மாடு முதல் மாடு.
இந்த வீடியோ எடுத்துக்கிருக்கேன், போயிட்டு அடிக்கிறேன்.
சாரதி கமல் சுந்தரபாண்டி. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பறவை
ஆ வா.
முன்னாடி போயிட்டு
மதமடக்கி சீனாத்தான ராஜா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு பனங்குடி பெரிய நாயகி அம்மன் துணை.
அந்த விழா கமிட்டி வெள்ளை கொடி கட்டிட்டு பூரா வேனுக்கு முன்னாடி வாங்க. மாடு மாடு பார்த்தா தான் பிடிக்கும். என்ன பேச முன்னாடி வாங்க, இல்லைன்னா கடைசி வாங்க. கமிட்டியார் மேனேஜர் ஒண்ணு முன்னாடி வாங்க, இல்லைன்னா கடைசி வாங்க.
வெள்ளை கொடியை கட்டிக்கிட்டு வேடிக்கை பார்க்கிற காரியடா. ஒண்ணு பந்தயம் பார்க்கணும்னா முன்னாடி வண்டியில இருக்க, முன்னாடி போறல பின்னாடி வா. ஊடால ஊடால என்ன எதுக்கு வரீங்க?
பைய போங்கண்ணே. அண்ணே இந்த ஓரத்து, இந்த ஓரத்தில் போங்கண்ணே.
வேண்டாம். முதல் பரிசை பெறுவதற்கு TN 49 king tiger நினைவாக துரும்புப்பட்டியை சேர்ந்த சீனாத்தானா ராஜா.
ஆ வண்டி வண்டி
இரண்டாவதாக பணக்குடி பெரிய நாயகி அம்மன் துணை. மூன்றாவதாக கூமாச்சிப்பட்டியை சேர்ந்த பாவனா ராமையா தேவர் நினைவாக பறவை நகர தந்தை சோனிமுத்து தேர்வு நினைவாக சின்ன வேலம்மாள். நான்காவது பரிசை பெறுவதற்கு தெற்கு ரத வீதி ராஜ ராஜேஸ்வரி. நான் என்ன பண்றது, தொண்டவும் இருக்கு, வேற என்ன இருக்கு. மெதுவா நீங்க வண்டிக்கு பேசாம இருக்க வரட்டும். எப்படின்னா எனக்கு முதல் பரிசை பெறுவதற்கு TN 49 king tiger நினைவாக துரும்புப்பட்டி ஸ்ரீனி துரும்புப்பட்டியை சேர்ந்த மதமடக்கி சீனாத்தான ராஜா அவருடைய மாடு முதல் மாடு. அந்த மாட்டை ஓட்டி வருகின்ற சாதி கமல் சுந்தர பாண்டியா. இரண்டாவதாக மணங்குடி பெரிய நாயகி அம்மன் துணை ஓட்டி வருகின்ற சாரி ராஜகுமார் அஜி.
அப்படியே விட்டுருங்க. போங்கண்ணே.
மூன்றாவதாக கூமாச்சிப்பட்டி பாவனா ராமையா தேவர் நினைவாக பறவை நகரத்தந்தை சோனமுத்து சேர்வு நினைவாக சின்ன வேலம்மாள் அந்த மாட்டை ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடியை சேர்ந்த மல்லிய.
அதெல்லாம் வராது.
அப்படியே இருங்க, inpu எடுத்துகிட்டு போவோம், inpu எடுத்துகிட்டு போவோம், inpu எடுத்துகிட்டு போவோம். விடுங்க, இதை விடுங்க, அப்படியே விடுங்க, inpu எடுத்துகிட்டு போவோம். ஏ பையன்
அப்படியே
பைய போங்க, பைய போங்க. ஏ தண்ணி இருந்தால் ஊற்று, நல்ல ஆள்.
இது கொஞ்சம் வச்சே சாரி மாடு என்ன வெயிட் சவாரி எதுவும் செருப்பு.
நடுமாடு இப்படி தானே இருக்கும். ஐயோ.
ஆ
ம், முன்னாடி போயிருங்கண்ணே. அது ரெண்டு செட்டாக ஓடும் போல. இந்த வாக்குறேன் என்னன்னு. ஹலோ,
அது போவா, அது போவா.
தனியாக போயிச்சுனே. ஆ
ஆ
நான்காவதாக கூமாச்சிப்பட்டி. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா?
ஆ,
முதல் பரிசு பெறுவதற்கு TN 49 king tiger நினைவாக குறும்புப்பட்டியை சேர்ந்த சிவகங்கை தெற்கிறது வீதி ராஜராஜேஸ்வரி.
அவ்வளோதான், அவ்வளோதான், பக்கம் தான். பைய போங்கண்ணே,
நான்காவதாக கூமாச்சிப்பட்டி பாவண்ணா ராமையா தேவர் நினைவாக பறவை நகர தந்தை சோனைமுத்து தேர்வு நினைவாக சின்ன வேலம்மாள். 11 வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு குறும்புப்பட்டியை சேர்ந்த மடமடக்கி சீனாத்தானா ராஜா TN 49 king tiger Rudra.
பைய பைய அண்ணே, பைய போங்கண்ணே. மாடே நடந்து வருது.
போட்டு கொடிய பாருங்க, போய் எழுத தெரியும்.
போங்க போங்க,
முதல் பரிசு பெறுவதற்கு துரும்புப்பட்டியை சேர்ந்த மட்டமடக்கி சீனாத்தானா ராஜா TN 49 king tiger Rudra பார்.
பைய போங்க, பைய போங்க, பைய போங்க, போங்க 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 போங்கண்ணே.
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு பாகம் பணகுடியை சேர்ந்த சசிகதா பன்னங்குடி பெரிய நாயகி அம்மன் துணை.
ஓரங்கட்டுங்க, ஓரங்கட்டுங்க, ஓரங்கட்டுங்க.
பன்னங்குடி பெரிய நாயகி அம்மன் துணை. 49 கிங் டைகர் நினைவாக திரும்பப்பட்டியை சேர்ந்த மதமடக்கி சீனாத்தானா ராஜா துணை தெற்கிறத வீதி ராஜராஜேஸ்வரி. இரண்டாவதாக பன்னங்குடி பெரிய நான்காவது பரிசை பெறுவதற்கு கூமாச்சிப்பட்டி பாவண்ணா ராமையா தேவர் நினைவாக பறவை நகர தந்தை சோனைமுத்து சேர்வை நினைவாக சின்ன வேலமாலா கல்லல் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ராமநாதன் ராதிகாபா. கடுமையான போராட்டம் நெற்பூரப்பட்டியை சேர்ந்த மூன்றாவதாக நான்காவதாக கூமாச்சிப்பட்டி பாவண்ணா ராமையா தேவர் நினைவாக பறவை நகர தந்தை சோனைமுத்து சேர்வை நினைவாக சின்ன மாட்டேன்.